அதான் இதுல போய் நீங்க வளக்கொள்ளை வளர்ச்சி நீங்க சொல்றது சமரசம்னா இந்த கூட்டணி வச்சு ஏதாவது செய்ய முடியாதாங்கிறீங்க. மறுபடியும் நீங்க சொல்றீங்களா வளக்கொள்ளையை தடுக்க அதிகாரத்துக்கு வரணும்னு. ஆனா நீங்க கூட்டணி வைக்க சொல்றது வளத்தை கொள்ளையடிக்கிறவனோடவே போய் கூட்டணி வைங்கிறீங்க. அது வளர்ச்சிங்கிறது இங்க பாருங்க, சீன மூங்கில், அது நீங்க அதை எடுத்து படிக்க முடியும். மற்ற மூங்கில் போல இல்ல அது. ஒரு விவசாயி அவனுடைய தோட்டத்துல மூங்கிலை பயிரிடுறான், விதையை வெட்டுற வச்சுட்டான், வச்சுட்டு தண்ணி விடுறான். ஆறு மாசம் தண்ணி விடுறான், முளைக்கல. அப்புறம் ஒரு ஓராண்டு தண்ணி விடுறான், முளைக்கல. அப்புறம் ஈராண்டுகள் தண்ணி விடுறான், முளைக்கல. மூன்று ஆண்டுகள் தண்ணி விடுறான், முளைக்கல. ஆனாலும் பாருங்க, அந்த விவசாயி சளைக்கல, ஊத்திக்கிட்டே இருக்கான், தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கான். என்றாவது ஒரு நாள் அது முளைக்கும்ங்கிற நம்பிக்கையில ஊத்துறான். ஓராண்டு ஈராண்டு இல்ல, அவர் கேள்வி கேட்டவர் மட்டும் இல்ல, முன்னாடி இருக்கிற என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள் எல்லாரும் கவனிங்க. ஓராண்டு ஈராண்டுகள் அல்ல, ஒன்பது ஆண்டுகள் தொடர்ச்சியா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் அதிகாலையில் வந்து பார்க்கிறான், அவனுக்கு வியப்பு, அந்த மூங்கில் முளைச்சு நிக்குது. முளைப்பதற்கு ஒன்பது ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட அந்த மூங்கில் ஆறே மாதங்களில் விண்ணை தொடுகிற உயரத்துல வளர்ந்து நிக்குது. அதுக்கு அவன் அறிவியலா என்ன விளக்கம் சொல்றான்னா, இவ்வளவு விரைந்து வளர்ந்து உயர்றதுக்கான அந்த அடிப்படை அடித்தளம் இருக்கு பாருங்க, அதை ஒன்பது ஆண்டுகளாக அந்த வேர் பூமிக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்கிறான். போட்டுக்கிட்டு இருந்ததுனால வலிமையான நல்ல உறுதியான வேர் இருந்ததுனால பட்டக்குன்னு ஆறே மாசத்துல விண்ணை தொடுகிற உயரத்திற்கு இது வந்துட்டு. நாம் தமிழர் கட்சி பத்தாண்டு கால தேர்தல் களத்திலே வலிமையான அடுத்தள அடித்தளத்தை போட்டிருக்குது. அதனால மாற்றம் என்கிற எண்ணம் என் மக்களின் மனதில் தோன்றிவிட்டால் ஒரே நொடியில் மாற்றம். இருபத்தி ஆறுலேயே மாபெரும் புரட்சி வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதனால நீங்க அதை போய் குழப்பிக்கிற கூடாது. இங்கே நீங்க சொன்னதை அனுபவித்த மகன் நான். இந்த கிறிஸ்தவத்துக்கு போறவங்களை எஃப்சியா சேர்த்து வச்சிட்டதுனால, ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா வச்சிட்டதுனால உங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப் ஊக்கத்தொகை இல்லை.
அது படிக்கும்போது நானும் அதை பெறல, நிறைய பேர் அதை பெறல. இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களில் இருந்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், சாதிய இழிவு கொடுமையை துடைக்க கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கு பிசியில சேர்க்கப்பட்டிருக்காங்க. எஃப்சியிலிருந்து தளர்த்தி பிசி ஆக்கப்பட்டிருக்காங்க. இப்ப தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று தனி தொகுதி இருக்கு, சிறப்பு தொகுதி. அதுல கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நிக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருக்கு. நீங்க சொல்றதுதான். அதனால நம்ம வரும்போது குடிகளின் அடிப்படை அப்படின்னா தமிழ். இப்ப நீங்க உங்க குடி அடையாளம் எது அப்படின்னா, நீங்க உங்க இன அடையாளம் தமிழ் அப்படின்னு கொடுக்கும்போது அந்த இன அடிப்படையில் உங்களுக்கான பிரதிநிதித்துவம், உங்களுக்கான உரிமை பகிர்ந்து அளிக்கப்படும். அதனால நீங்க அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை, கவலையே பட வேண்டியதில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் முதலே ரஹீம் பாய் பேசி முடிச்சிட்டாரு. இந்த பைசன் விஷயத்துக்கு, ஆமா அதான் பைசன் விஷயம் பைசன் விஷயத்துக்கு பாராட்டு தெரிவிக்கிறதுக்காண்டி கூப்பிட்டு ஒரு சினிமா பிரபலத்தை கூப்பிட்டு பேசுறதுக்கு முதல்வருக்கு நேரம் இருக்குது.
இருந்தாலும் அது எங்க அண்ணன், நீ தம்பி, ஒரு தடவை கேளு,
ஆனா அவங்களுக்காக ஓட்டு போட்டு மேலே ஏற்றி வச்ச எங்க சமுதாய தலைவர்கள் கூட அவர் பார்க்க மாட்டிருக்காரு. பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. இந்த மாதிரி சூழல்ல இந்த மாதிரி சூழல்ல இன்னும் இருபது நாள் தான் பரோல் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கிட்ட வச்சு.
இப்போ நேற்று உள்ள உயர்மன்ற உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த இருபது நாளுக்குள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணுங்கிறது தெரியாம தான் சமுதாயம் உட்கார்ந்துட்டு இருக்கு. இப்ப அதுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த இருபது நாளுக்குள்ள ஏதாவது போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு அதை ஒரு பேசும் பொருளை ஆக்க முடியுமாங்கிறது என்னோட கேள்வி.
ஆ, அதுக்குதான் வேலை நடந்துட்டு இருக்கு. இருபது நாள் இல்ல, டிசம்பர் முதல் வாரத்துல செய்யறோம்.
ம்
என்னது எங்க அண்ணனுக்கு தெரியும். நான் ஒரு திரை திரை அப்படின்னு ஒரு ஆவணப்படம் எடுக்கிறேன். திரைன்னா இந்த சிறைய திரை, அது வந்து பாதிக்கு மேல எடுத்துட்டேன். இப்ப நாசருக்கு தெரியும், நாசருக்கு தெரியும், நாசருக்கு தெரியும்.
அதை கேள்வியா கேட்க சொன்னாரு.
அதுல என்ன பிரச்சனைன்னா, பாதிக்கப்பட்ட நம்ம குடும்பத்துல ரெண்டு மூணு குடும்பத்தை சேர்ந்தவங்க பேச மறுக்கிறாங்க, பயப்படுறாங்க.
பயப்படும்.
இது காரணம் என்னன்னா, அண்ணா பிறந்த நாள்ல விடுதலை செய்யலான்னு இருக்காரு முதலமைச்சர். நீங்க சீமானுக்கு இதை பேசி விட்டீங்கன்னா விடுதலை செய்ய மாட்டாருன்னு. நான் சொன்னேன், முப்பது அண்ணா பிறந்த நாள் வந்துருச்சு இது. அதனால நாசர் சொல்லியிருக்காப்புல, அதை பேச வச்சுறேன். எடுத்துட்டேன்னா நான் பேசுறது நீங்க பேசுறது புரியல. நான் போட்டு காட்டினேன்னு வச்சுக்கோங்க, என் தாயினுடைய கண்ணீரை, என் தங்கையினுடைய கதறலை, நான் விடுதலை கேட்கறதன் பக்கம் இருக்கிற நியாயம் உனக்கு புரியும். அதனால அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். செஞ்சுட்டு நான் செய்வேன், நீ கவலைப்படாத. நீ படம் பார்த்துட்டு கருத்து சொல்றது கோவப்படுற. கல்வி சிறந்த தமிழ்நாட்டுக்கே படம் எடுக்கிற ரெண்டு டைரக்டர் வச்சுதான் நடத்துறாப்புல மாநாட்டையே.
அங்க ஒரு கல்வியாளனும் இல்ல. இவ்வளவுதான் நம்ம லட்சணம், இதுக்கு போய் இது பண்ணாத. நான் ஓட்டு போட்டு தேர்வு செய்தவன், அதை கண்டுக்கல. என்ன ஒரு தடவை அண்ணனை ஓட்டு போட்டு தேர்வு செய்ய, அது எல்லாம் சரியாயிரும்.
அது அதுக்கப்புறம் ரெண்டு விஷயத்துக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ம்
ஒன்றும் இந்த கோவை பாசாபாய்க்கு வந்து விஷயத்துக்காக. ஏன்னா எங்க சமுதாய தலைவரே முதல் கட்ட தலைவர் வரல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்தாங்க. ஆனா வந்து நீங்க முதல் கட்ட தலைவராக எங்களுக்கு வந்து எங்க அப்பான்னு சொன்னது எல்லாம் பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பன்னா இஸ்மாயில் பிலாலி மாலிக் சிறையில தாக்கப்பட்ட விஷயத்துக்கும் நீங்க அவங்களை சந்திச்சு அதுக்கு ஆதரவா நின்னீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா இன்னும் அவங்களுக்கு உண்டான அடக்குமுறைகள் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதையும் நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்து கொஞ்சம் சீக்கிரம்.
இல்ல இப்ப நீ களிமா சொல்லியிருக்க, களிமா சொல்லியிருக்க இஸ்லாம், நான் களிமா சொல்லாத இஸ்லாம். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரத்த உறவு இருக்கு, என் சொந்தக்காரன் பூரா இஸ்லாத்துல இருக்கான். இப்ப அதுல வந்து பழனி பாபா அண்ணன்னா வார்த்தையில அண்ணன் இல்ல, என் உணர்வுல உறவுல அண்ணன். அதனால நீ வந்து பாஷாபாய், உனக்கு பாஷாபாய், எனக்கு நாங்க எனக்கு அப்பா, நான் அப்பா அப்ப இருந்து கூப்பிடுவேன். சித்திக்கு என் தம்பி நாசருக்கு தெரியும். இப்ப இப்ப அதனால அது நீ இது என்னுடைய இப்படி எடுத்துக்க, என்னுடைய பிறவி கடமை, அது செய்யறேன். இதுல எனக்கு எந்த பெருமையும் இல்லை, எந்த இதுவும் இல்லை.
என் பேர் அன்வர் முஹைதீன். நான் இஸ்லாத்தை தழுவியதாக தழுவியதனால் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு தமிழனாக அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு உங்களுடைய தேர்தல் ஒரு வீடியோவை காணொலியை நான் பார்த்தேன், முழுமையாக பார்த்தேன். அதிலிருந்து உங்கள் மீது ஒரு பரிபூர்ணமான ஒரு ஈடுபாடு இருக்கு. அதாவது நான் இறங்கி தான் வேலை செய்யலே தவிர மனதார நான் உங்களை முழுமையாக ஆதரிக்கிறேன். ஒரு நான் இதை கேள்வியா சொல்ல வரல, நான் கேள்வியா சொல்ல வரல.
கிட்ட கிட்ட கிட்ட
எனக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமான ஒரு வேண்டுகோள், அண்ணனுடைய பேச்சுக்களை சிறிது சிறிதாக வெட்டி வரக்கூடிய பேச்சுக்களை கேட்பதையும் பார்ப்பதையும் தவிர்த்து விட்டு அவர் ஒவ்வொரு அந்த வாக்கு நேரங்களில் பேசிய முழு வீடியோக்களை முழுமையாக கேட்டால் உங்களுக்கு அண்ணன் யார் என்று தெரியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தானே. நான் இஸ்லாத்தை தழுவிதால இறுதி மறையான திருக்குரான்ல ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா என் நண்பரோடு பேசும்போது அவர் எனக்கு கேட்ட அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். அதில் சொல்லப்படுது, நிச்சயமாக நாளை நான் அதை செய்வேன் என்று நீர் ஒருபோதும் சொல்ல வேண்டாம், இறைவன் நாடினால் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இது எங்களுக்கு ஒரு கட்டாயமா கட்டளையாக இருக்கு, ஃபர்லுன்னு இருக்குன்னு வைங்களேன். நான் அண்ணன்ட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறேன், முடிந்தவரை நீங்கள் எல்லாத்தையும் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, இறைவன் அருளால் நல்லபடியா நடக்கும். அதை சொல்லும் பொழுது முடிந்தவரை நீங்கள் இறை அருளால் இறைவன் நாடினால் நான் செய்யறேன் நீங்க சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இது ஒண்ணுதானே, வேற எந்த கேள்வியும் கேட்க நான் இல்ல.
இல்ல, அதேதான் அண்ணனும் சொல்றேன். இறைவன் நாடியதால் தான் நான் இந்த இடத்துல ஓடி வந்து நிக்கிறேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
இந்த அவனு வந்திருக்கான் என் தம்பி.
ரொம்ப நன்றி, ரொம்ப.
என்னை எல்லாரும் கேட்பாங்க, நீ இந்த கோபத்தை கொஞ்சம் குறை, கோவப்படாம இருன்னு. கோவப்படாம இருந்தா நான் கோடம்பாக்கத்துல இருந்திருப்பேன்.
புரியுதுண்ணே.
கோவப்பட்டதுனாலதான் இப்படி ஓடி வந்து நிக்கிறேன். இறைவன் நாடியதால் தான், இறைவன் நீ போய் இந்த வேலையை செய்யினதுனால தான் இதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப நேத்து ராத்திரி பேசி, இன்னைக்கு பேசி, நாளைக்கு பேசி, இப்ப தொடர்ச்சியா என்ன கேக்குறான், நீ என்ன ஓய்வுன்னு ஒண்ணு உனக்கு இருக்கா அப்படின்னு கேக்குறான்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே. நானே பலமுறை நினைச்சிருக்கேண்ணே. நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். நன்றிண்ணே,
வணக்கம். இறைவனின் நாட்டம் இருக்கிறதுனாலதான் நாங்க எல்லாம் இந்த பணியை செய்துட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி.
அது எல்லாம் வல்ல ஏக இறைவனினுடைய இந்த இந்த என்ன சொல்லுது இட்ட கட்டளை தான் இது.
கண்டிப்பா கண்டிப்பா
அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இறைவன் நாடித்தான் இது நடந்து கொண்டிருக்கு.
கண்டிப்பா. நன்றிண்ணே.
நன்றி தோழரே.
வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
அண்ணா, இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, திராவிட தலைவர்கள் எல்லாம் நாங்க படிச்சுட்டு வரோம் சின்ன பிள்ளையில இருந்து. ஐயா கருணாநிதியா இருக்கட்டும், ஈவே ராமசாமியா இருக்கட்டும், அவர்களே படிச்சுட்டு வரோம். இருக்கிற பஸ் ஸ்டாண்டு, படிப்பகத்துக்கு எல்லாமே அவங்க பேரா தான் இருக்கு. நம்ம தம் நம்ம தமிழர் தலைவர்கள் அவங்க பேரை அதிகமாக வைக்கிறதில்ல. குறிப்பா பழனி பாபா, ஐயா பழனி பாபா பேரை எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ எதுக்கோ இதுவரை வச்சதும் கிடையாது. இப்போ நம்ம ப பழனி பாபாவோட வரலாற்றையும் கடத்த மாட்டாங்க. இப்போ புதுசா நேத்து கத்தி ஆரம்பிச்ச அண்ணன் விஜய் கூட எம்ஜிஆர்னா யார் தெரியுமா, அவரோட மாஸ் என்ன தெரியுமான்ட்டு கேட்கறாரு தவிர அந்த அவ்வளவு பெரிய எம்ஜிஆரை தன் கால் தூசுக்கு சமமா வச்சிருந்த பழனி பாபா பத்தி ஒரு மேடையிலையும் பேச மாட்டாரு. அத அந்த அத அந்த கட்சியில இருக்க அத அந்த கட்சியில இருக்க இஸ்லாமியர்களும் அந்த அதுக்கு கேள்வி எழுக்க எழுப்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலா முகமது விஜயண்ணா முகமது விஜயண்ணா அழைக்கப்படுவான்ட்டு பேசுறாங்க. இது நம்மளோட தலைவர்களை அடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி க கடத்துவோம்? இந்த மாணிக்கெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த திராவிட வரலா திராவிட தலைவர்களை குறிப்பா வச்சிருக்க இடத்த அடுத்து நம்ம அரசு வந்தா என்ன பண்ண போறோம், நம்மளோட நம்மளோட வரலாறு எப்படி நிறுவ நிறுவ போறோம்?
அந்த தம்பியுடைய கேள்வி ரொம்ப ஆழமானது. நம்முடைய அடையாளங்களை திராவிட ஆட்சியாளர்கள் குறிப்பா திட்டமிட்டு மறைக்கிறது. உட்காரு உட்காரு திட்டமிட்டு மறைக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதனுடைய இந்த இளம் வயதிலே அதை கவனிச்சு அவர் கேள்வி எழுப்புவது. தொடக்கத்துல எங்க அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் கூட இங்கே எங்க தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுடைய பெயரை கூட ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறதுக்கு இந்த அரசு தயங்குதுன்ட்டு. இது எல்லாத்தையும் தகர்த்தெறியதான் உங்க அண்ணன் இந்த வேலையை செய்யறேங்கிறது உனக்கு புரியும். பழனி பாபா என்பவரை உனக்கு அதிகப்படியான இளைஞர்கள் தேடுகிற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்கிறது உனக்கு தெரியும். அவங்க பயப்படுவாங்க, எங்க அண்ணனுக்கு தெரியும். இஸ்லாமிய தலைவர்கள் பழனி பாபா பத்தி பேச தயங்குவாங்க. ஏன்னா அவர் கடைசி காலத்தில் திமுகவுக்கு நேர் எதிராக நின்னுட்டாரு. மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டார். அதனால அவரோட அவங்களோட திமுகவோட கூட்டணிக்கு போக விரும்புற கட்சிகள் பழனி பாபா பத்தி பேசாது.
இப்ப அண்ணன் பேசுவேன், அண்ணன் பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் போட இருக்கு. அதுல உங்களுக்கெல்லாம் அந்த யார் எங்கள் யார் எங்களுக்கு பெரியார் அப்படின்னு பேச போறேன். அதுல ஆயிரம் பெரியார்களை சொல்றேன். அதுல ஒருத்தர் பழனி பாபா. வளர்த்த மகளை வளர்த்த மகளை மணந்து மனைவியாக்காமல் கடைசி வரை மகளாகவே வளர்த்த எங்கள் அண்ணன் புரட்சியாளர் பழனி பாபா எங்கள் பெரியார். சரிதானுங்க? வளர்த்த மகளை தான் சார்ந்த மார்க்கத்துக்கு மாற்றாமல் அவள் ஏற்றுக்கொண்ட மதத்திலேயே இருக்க அனுமதித்த மகான் எங்கள் பெரியார். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு காலம் வருது, அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு, அவங்க அப்பா வேற நிறுவிட்டு வர்றாரு. நம்மகிட்ட அதிகாரம் தான், நம்ம அண்ணன் நம்ம அப்பன் பேரை நிறுவிட்டு போவோம், இவ்வளவுதானே. விடு, அதை பத்தி கவலைப்படாத.